ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். சென்ற வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுத்தது பஞ்சாமிர்த வண்ணம் அப்லோட் பண்ணுறதுக்கு நடுவில் மகா சிவராத்திரி வருது, February 26. So அதை முன்னிட்டு தேவாரமோ திருவாசகமோ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஈசன் அருளில் நின்ற திருத்தாண்டகம் தேவாரம், திருநாவுக்கரசர் அடிகளார் அருளிய நின்ற திருத்தாண்டகம் அப்லோட் பண்ணுறேன். இது ரொம்ப விசேஷம். இதை ஏன் செலக்ட் பண்ணியிருக்கேன்னாக்கா, சிவராத்திரிக்கு 4 கால அபிஷேகம் நடக்கும். இந்த 4 கால அபிஷேகத்தும் போது பாட வேண்டிய பதிகம் இது. அதுக்காக இதை அடியன் செலக்ட் பண்ணியிருக்கேன். முதல்ல இது எதுக்காக, இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி. இந்த திருத்தாண்டகம்னு ஏன் பேர் வந்ததுன்னாக்கா, இது மொத்தம் 10 ஸ்டான்ஸாக இருக்குது இந்த நின்ற திருத்தாண்டகத்தில். ஒவ்வொரு ஸ்டான்ஸாக முடிவுலேயும் எண்டில் நின்றவாறே நின்றவாறேன்னு தான் முடியும். அதனால் இதுக்கு திருத்தாண்டகம்னு, நின்ற திருத்தாண்டகம்னு பேர். இப்போ பார்ப்போம் நம்ம இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் பார்ப்போம். உலகிலுள்ள எல்லா பொருள்களும் அவனே என்பதை உணர்த்துவது இதன் கடைசி அடிகளில் எம் அடிகள் நின்றவாறே என்று வருவதால் இது நின்ற திருத்தாண்டகம் என்று அழைக்கப்படுகிறது. வேதத்தின் மத்தியிலுள்ள ஸ்ரீருத்ரம் சிவபெருமானின் விஸ்வரூபத்தையும் பேராற்றலையும் விளக்குவது போலவே இதுவும் விளக்குகின்றது. இதனால் இது ஸ்ரீருத்ர சாரம் என்று போற்றப்படுகிறது. சிவலிங்கமூர்த்திக்கு அபிஷேகம் செய்யும் போது ஸ்ரீருத்ரத்திற்கு பதிலாக இதனை கூறி அபிஷேகம் செய்கின்றனர். பிரதோஷம் இறைவனின் பேராற்றலை விளக்கி நிற்பது என்பதால் அப்போது ருத்ரஜபம் செய்வது சிறந்தது என்று பெரியோர்கள் கூறுவர். ஸ்ரீருத்ரத்திற்கு இணையாக இருக்கும் இந்த தாண்டகத்தை கூறுவதால் மனதில் மகிழ்ச்சியும் இன்பமும் உண்டாகும். ஸ்ரீருத்ரத்தில் நமசிவாய எனும் தொடர் வருகின்றது. அது இத்தாண்டகத்தின் 8ஆம் பாடலில் நாவுக்கோர் உரையுமாகி என்று சொல்லாமல் குறிக்கப்படுகிறது. அப்பர் நாவினுக்கு அருங்கலம் நமசிவாயவே என்று பஞ்சாட்சரத்தை நாவோடு சேர்த்து குறிப்பதும் இங்கு எண்ணத்தக்கதாகும். இப்போ இந்த நின்ற திருத்தாண்டகம் ஸ்தலம் திருப்புகலூர், 6ஆம் திருமுறை, ராகம் காம்போதி, தாளம் ஆதி. ஆதி தாளம் 8 தெரியும் உங்களுக்கு. திருப்புகழை நிறைய கற்றுட்டுருக்கோம். 1 2 3 4 5 6 7 8. இப்போ இந்த காம்போதி ராகத்துக்கு ரெஃபரன்ஸ் வந்து அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, அந்த பாட்டை நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் ஒன்று முதல்ல ஒன்று சொல்லிடுறேன். மொத்தம் 10 ஸ்டான்ஸாக இருக்குது. ஒரு ஒரு ஸ்டான்ஸாலேயும் 8 8 லைன் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக மட்டும் ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடி காமிக்கிறேன். அதுக்கு அடுத்த ஸ்டான்ஸாலேருந்து அந்த பாடி காமிச்சுட்டு நான் மொத்த ஸ்டான்ஸாவையும் நான் எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிச்சுட்றேன். அடுத்த ஸ்டான்ஸாலேருந்து அந்த ஒரு ஸ்டான்ஸாக ஃபுல்லாக பாடி காமிச்சிட்டு திருப்பி பாடுங்கன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு பாடுறேன். ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாவை நீங்கள் நல்லா கற்றுன்ட்டேன்னாக்கா அடுத்ததெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக கற்றுக்கலாம். இருநிலனாய் தீயாகி நீருமாகி பாடுங்க. இருநிலனாய் தீயாகி நீருமாகி. அடுத்தது இயமான நாயெறியும் காற்றுமாகி பாடுங்க. இயமான நாயெறியும் காற்றுமாகி. அடுத்தது ஏற்றி பாடணும். அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி பாடுங்க. அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி. அடுத்தது ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பாடுங்க. ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி. இதே ராகத்தில் தான் அடுத்த 4 லைனும் வரும். பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பாடுங்க. பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும். அடுத்தது பிறர் உருவும் தம்முருவும் தாமேயாகி பாடுங்க. பிறர் உருவும் தம்முருவும் தாமேயாகி. அடுத்தது நெருநலையாய் இன்றாகி நாளையாகி பாடுங்க. நெருநலையாய் இன்றாகி நாளையாகி. அடுத்தது நிமிர்புன்சடையடிகள் நின்றவாறே பாடுங்க. நிமிர்புன்சடையடிகள் நின்றவாறே. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸா ஃபுல்லையும் எப்படி பாடணுமோ முழுக்கையும் பாடி காமிக்கிறேன். இருநிலனாய் தீயாகி நீரும் ஆகி இயமான நாயெறியும் காற்றும் ஆகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி.
ஆகாசமாய் அட்ட மூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறர் உருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்புன்சடையடிகள் நின்றவாறே. நிமிர்புன்சடையடிகள் நின்றவாறே.
இந்த கடைசி லைன் மட்டும் ரெண்டு ரெண்டு தடவை பாடணும். இதில் என்ன பண்ணுங்க, பிரிச்சுன்றுங்க. முதல்ல எல்லா ஸ்டான்ஸாலையுமே ஃபஸ்ட்டு ஹாஃபு செகண்ட் ஹாஃப் நம்ம திருப்புகழை எப்படி பிரிக்கிறோமோ அந்த மாதிரி பிரிச்சுன்றுங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு 4 லைனை நீங்கள் நல்லா தரவு பண்ணிட்டேன்னாக்கா அதே மாதிரி தான் அடுத்த 4 லைன். ஸோ ஃபஸ்ட்டு பேராகிராஃப் ஃபுல்லாக உங்களுக்கு ஒவ்வொரு பேராகிராஃபும் தனித்தனியாக அழகாக நீங்கள் கற்றுக்கலாம். இதில் வந்து பிரிச்சுன்ருக்கோம். 4 லைனுக்கு ஒரு முடிஞ்ச உடனே ஒரு கோடு போட்டுருக்கோம். அது ஃபஸ்ட்டு ஹாஃபு. அதை நல்லா தரவு பண்ணிவிட்டு செகண்ட் ஹாஃப் பாடுங்க. அதுக்கப்புறம் மொத்தமாக சேர்த்து பாடி பாருங்க. நான் எப்போதுமே டிப்ஸ் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு லைனை கற்றுக்கோங்க, அதை நல்லா கற்றுனதுக்கப்புறம் செகண்ட் லைன் கற்றுக்கோங்க, அப்புறம் 2 லைனையும் சேர்த்து பாடுங்க, அடுத்து தேர்ட் லைன் கற்றுக்கோங்க, அப்புறம் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு மூணுத்தையும் சேர்த்து பாடுங்க, அப்புறம் ஃபோர்த் லைன் கற்றுக்கோங்க, அப்புறம் 4 லைனையும் சேர்த்து பாடுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக நன்னா வரும் உங்களுக்கு. எதுக்குமே பயப்படவே வேண்டாம், எல்லாமே நன்னா வரும். இப்போ செகண்ட் ஸ்டான்ஸா வந்து எல்லாமே செகண்ட்லேருந்து எயித்து 10th வரைக்கும் நான் ஃபுல்லுமே பாடி காமிச்சிடுறேன். அதாவது ஒவ்வொரு ஸ்டான்ஸாவையும் பாடி முடிச்சுட்டு அதை பாடுங்கன்னு சொல்லி திருப்பி அதை பாடி காமிக்கிறேன். ஏன்னா நீங்கள் முதல்ல கற்றுன்றதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Second stanza.
மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணும் ஆகி பிரளயத்துக்கப்பாலோர் அண்டம் ஆகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்தும் ஆகி எழுஞ்சுடராயம்மடிகள் நின்றவாறே. எழுஞ்சுடராயம்மடிகள் நின்றவாறே.
இப்போ திருப்பி பாடுறேன், பாடுங்க.
மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணும் ஆகி பிரளயத்துக்கப்பாலோர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்தும் ஆகி எழுஞ்சுடராயம்மடிகள் நின்றவாறே. எழுஞ்சுடராயம்மடிகள் நின்றவாறே.
Third stanza.
இப்போ தேர்ட் ஸ்டான்ஸாக கற்றுப்போம். கல்லாகி களராகி கானுமாகி காவிரியாய் காலாராய் கழியும் ஆகி புல்லாகி புதலாகி கூடும் ஆகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாவாகி சுலாவுக்கோர் சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீரும் ஆகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. பாடுங்க. கல்லாகி களராகி கானும் ஆகி காவிரியாய் காலாராய் கழியும் ஆகி புல்லாகி புதலாகி கூடும் ஆகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளும் ஆகி சுலாவாகி சுலாவுக்கோர் சூழலுமாகி நெல்லாகி நிலனாகி நீரும் ஆகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. இப்போ ஃபோர்த்து ஸ்டான்ஸா. காற்றாகி கார்முகிலாய் காலம் மூன்றாய் கனவாகி நனவாகி கல்குல்லாகி கூற்றாகி கூற்றுதைத்த கொள்களிரும் ஆகி குறைகடலாய் குறைகடற்கோர் கோமானுமாய் நீற்றானாய் நீரேற்ற மேனியாகி நீள்விசும்பாய் நீள்விசும்பின் உச்சியாகி ஏற்றானாய் ஏற்றூர்ந்த செல்வன்னாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. பாடுவோம். காற்றாகி கார்முகிலாய் காலம் மூன்றாய் கனலாகி நனவாகி கல்கூலாகி கூற்றாகி கூற்றுதைத்த கொள்களிருமாகி குறைகடலாய் குறைகடற்கோர் கோமானுமாய் நீற்றானாய் நீரேற்ற மேனியாகி நீள்விசும்பாய் நீள்விசும்பின் உச்சியாகி ஏற்றானாய் ஏரூர்ந்த செல்வன்னானாய் எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.
இப்போ அஞ்சாவது கற்றுப்போம். தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோ தெய்வம் ஆகி தாயாகி தந்தையாய் சார்வும் ஆகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியுமாகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற இரதங்கள் நுகர்வானும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. பாடுங்க. தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைகோர் தெய்வமாகி தாயாகி தந்தையாய் சார்வுமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியுமாகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற இரதங்கள் நுகர்வானும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. இப்போ சிக்ஸ்த்து. அங்கமாயாதியாய் வேதம் ஆகி அருமறையோடைம்பூதம் தானேயாகி வங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பால்மதியோடாதியாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி கடலாகி மலையாகி கழியுமாகி எங்குமாயேரூர்ந்த செல்வனாகி எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. பாடுங்க. அங்கமாய் ஆதியாய் வேதம் ஆகி அருமறையோடைம்பூதம் தானேயாகி வங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பால்மதியோடாதியாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி கடலாகி மலையாகி கழியுமாகி எங்குமாய் ஏரூர்ந்த செல்வனாகி எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.
இப்போ செவன்த் ஸ்டான்ஸா கற்றுப்போம். மாதா பிதாவாகி மக்களாகி மறிகடலும் மால் விசும்பும் தானேயாகி கோதாவிரியாய் குமரியாகி கொல்புலி தோலாடை குழகனாகி கோதாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பருக்கும் புனிதனாகி யாதானும் என நினைத்தார் கெளிதேயாகி அழல் வண்ண வண்ணர்தாம் நின்றவாறே. அழல் வண்ண வண்ணர்தாம் நின்றவாறே. பாடுவோம். மாதா பிதாவாகி மக்களாகி மறிகடலும் மால் விசும்பும் தானேயாகி கோதாவிரியாய் குமரியாகி கொல்புலி தோலாடை குழகனாகி கோதாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பருக்கும் புனிதனாகி யாதானும் என நினைந்தார் கெளிதேயாகி அழல் வண்ண வண்ணர்தாம் நின்றவாறே. அழல் வண்ண வண்ணர்தாம் நின்றவாறே. இப்போ எயித்து ஸ்டான்ஸா கற்றுப்போம்.
ஆவாகி யாவினில் ஐந்தும் ஆகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே.
பாடுவோம்.
ஆவாகி ஆவினில் ஐந்தும் ஆகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே.
இப்போ 9th stanza கற்றுப்போம். நீராகி நீளகலந்தானேயாகி நிழலாகி நீள்விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தானாகி ஆரேனும் தன்னடைந்தான் தன்மையெல்லாம் ஆட்கொள்ள வல்லையம் ஈசனார்தாம் பாராகி பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. பாடுங்க.
நீராகி நீள் அகலம் தானேயாகி
நிழலாகி நீள்விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தானாகி
ஆரேனும் தன்னடைந்தார் தம்மை எல்லாம்
ஆட்கொள்ள வல்ல எம் ஈசனார் தாம் பாராகி பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. இப்போ 10th stanza கற்றுப்போம். மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வோமாகி பாலாகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணன் தானேயாகி ஏலாதனவெல்லாம் ஏல்விப்பானாய் எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. பாடுங்க. மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வோமாகி பாலாகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணம் தானேயாகி ஏலாதனவெல்லாம் ஏல்விப்பானாய் எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. திருச்சிற்றம்பலம்.
எல்லாரும் இந்த நின்ற திருத்தாண்டகத்தை அவசியம் கற்றுண்டு முடிஞ்ச வரைக்கும் என்னால் எவ்வளோ ஈஸியாக கற்றுக் கொடுக்க முடியுமோ சொல்லி கொடுத்துருக்கேன். கற்றுண்டு சிவராத்திரி அன்னைக்கு கோவிலுக்கு போக முடிஞ்சவா அவசியம் போய் அபிஷேகத்தும் போது பாடுங்கோ. உடம்பு சௌரியப்படலைனாக்கா ஆற்றுல உட்காந்து பாடுங்கோ, கண்டிப்பாக அதற்கு பலன் கிடைக்கும். எல்லாம் வல்ல ஈஸ்வரன் எல்லாருக்கும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், மன நிம்மதி எல்லாத்தையும் கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். இது முடிஞ்ச உடனே, சிவராத்திரி முடிஞ்ச உடனே அடுத்த வாரம் ஆஸ் யூஷுவல் நான் அப்லோட் பண்ணுவேன் வீக்கெண்டில். அதில் வந்து இப்போ பஞ்சாமிர்த வண்ணம் 3 அப்லோட் பண்ணியிருக்கோம், நெய் வரைக்கும். 4வது அடுத்த வாரம் அப்லோட் பண்ணுறேன். 4வதுல பாதியாக முழுசாங்கிறது தெரியல, அது டயத்துக்கு தகுந்த மாதிரி நான் அப்லோட் பண்ணுறேன். ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.